நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் பஞ்சாயத்தில் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஊரில் உள்ள பெரியவங்கெல்லாம் வந்துட்டு பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லிட்டாங்க. இப்போ அதை வச்சு இந்த ஊர் தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம், அது இந்த ஊரே கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்கவுங்க கூட சேர்ந்து வாழ்றேன்னு முடிவெடுத்ததுனால இதை பிரிக்கிறதுக்கோ அத்துவுறதுக்கோ யாராவது நினச்சிங்கன்னா அந்த ஊர் சார்பாக உங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்துட்டு அவங்கவுங்க வீட்டில் போய் வாழ்ந்துக்கலாம், அதை எதிர்த்து யாராவது முடிவெடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ரகுராம் எல்லாருமே கோவமா அங்கேருந்து கிளம்பிட ஜானகி வந்துட்டு மாயா கதிரவன் எல்லாரையும் வந்துட்டு கூட்டு போகிறாங்க. ஏமா லிங்கம் வந்துட்டு புவனேஸ்வரி அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, எப்போவுமே நான் தான் அவமானப்பட்டு நிற்பேன், இப்போ நீங்கள் நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. புவனேஸ்வரி வந்துட்டு அப்படியே முறைச்சி பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க ஜானகி அவங்க போகிறத பார்த்துட்டு. அடுத்து வீட்டில் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி அவங்க நீங்கள் இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர்றாங்க. நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளை இந்த திக்கம் வாங்க, நீங்கள் இந்த திக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்து வீட்டில் உள்ள மற்றவங்களாம் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க வந்துட்டு என்ன சந்தோஷமாவா கல்யாணம் முடிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் முறையாக பண்ணுறது தானே, கல்யாணம் ஆனவங்களுக்கு வீட்டுக்குள்ளே கூட்டு போக இதெல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்க இந்த திக்க அவங்க மாமியார் சொல்கிறாங்க, அப்படி எல்லாமே முறையாக நடக்கிறதுக்கு கல்யாணம் முறையாக நடந்துச்சு, இதோ இவன் இருக்கானே திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கான், இவங்களுக்கு இப்போ இதெல்லாம் ஒன்று தான் குறை அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவளுக்கு ஆரத்தி ஒன்று தான் இப்போ கேடு அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் அவங்க அம்மாவும் மாற்றி மாற்றி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படிலாம் பேசாதீங்க, இவங்க இனிமேல் வாழ வேண்டியவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல இந்த திக்கம் பார்வதி அதுக்கடுத்து சிவாலாம் வந்துட்டு தனத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ தனம், உங்கள் அப்பா உன்னை எப்படியெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு, நல்ல பையனை பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து வைக்கணும்னு நினைச்சாரு, ஆனால் இவன் உன் கழுத்துல திருட்டு தாலி வந்துட்டு கட்டிட்டான் அப்படின்னு சொல்ல இந்த திக்கம் வந்துட்டு பத்மா சொல்றாங்க, ஆமா அதுவும் இந்த மேடத்தை எடுத்து கொடுத்த தாலியில ஆசீர்வாதம் பண்ணி கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வந்துட்டு நீ மனசுல வச்சுக்கிட்டு பஞ்சாயத்துல நல்ல முடிவெடுப்பேன்னு பார்த்தா இவன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன், பஞ்சாயத்துல வச்சும் அவன் கூட சேர்ந்து நீ வந்துட்டு எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு இல்ல, இவன் கூட வாழவே விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் மட்டும் எப்படி இவன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லி சொன்ன சொல்லுத்தனம் அப்படின்னு சொன்னதுமே, நான் வந்துட்டு அம்மா சொன்னதுனால தான் இதை சொன்னேன், மற்றபடி இவன் கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பமே இல்லை, இவனை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா வருது, இவனை மூஞ்சிலே நான் முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், என் வாழ்க்கையவே கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அழுகுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளையே தனம் தான், எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி நின்றுட்டு எனக்கு இவனை பிடிக்கவே இல்லை, என் வாழ்க்கையை அழிச்சிட்டான் அதாக்கும் உதாக்குன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்துட்டு ஜானகியே வந்துட்டு முறைச்சி பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு சீனியை வந்துட்டு கேட்குறாங்க, சீனு நீ சொல்லு, நீ வந்துட்டு மாயாவை வந்துட்டு ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்ல பத்மா சொல்கிறாங்க, ஆமாடா உங்கள் அப்பா வந்துட்டு இப்போ உசுருக்கு போராடிட்டு இருக்கிறது காரணமே வந்துட்டு இவ தான், அப்படி இருந்து நீ ஏன்டா இப்படி சொன்ன அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு இதுவும் நான் அத்தை சொல்லி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ஜானகி வந்துட்டு சொல்ல எல்லாரும் கண்ணும் இப்போ ஜானகி அவங்கள பார்த்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. ஜானகி வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. வேமா வந்துட்டு பத்மா விறுவிறுன்னு வந்து ஏன் நீ இப்படிலாம் பண்ணீங்க சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்காக சீனுவோட வாழ்க்கையை கெடுக்குறீங்க, இவன் வந்தாலே வீட்டுக்கு தரித்திரம், இவளை ஃபர்ஸ்டே வீட்டை விட்டு வெளியில அமைச்சிருக்கணும், நீங்க தான் வந்துட்டு உங்க தங்கச்சி பொண்ணுன்னு வந்துட்டு கூட்டு வந்தீங்க, வாழ்க்கையவே வந்துட்டு பாழாக்கிட்டேன், என் பையன் வாழ்க்கையே போச்சு, இப்போ என் புருஷன் வந்துட்டு உசுருக்கு போராடிட்டு இருக்காரு, எல்லாமே இவளால தான், இவளே ஒரு தரித்திரியம் பிடிச்சவ, இவளை வந்துட்டு என் பையன் கூட சேர்த்து வாழ வைக்கணும்னு அவனை இப்படி சொல்ல வச்சிருக்கீங்கல்ல நீங்க, அவ உங்க பொண்ணோட வாழ்க்கையும் தான் சேர்த்து பாழாக்கியிருக்கா, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல, உங்க தங்கச்சி பொண்ணு வந்துட்டு உங்களுக்கு முக்கியம் அதானே, அவ சந்தோஷமா வாழணும், அதுக்காக நீங்க குடும்பத்தை எதிர்த்து என்ன வேணா முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல மாத்தி மாத்தி எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பத்மா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, ஒன்றும் நீங்க ஒன்றும் சொல்லி கிழிக்க வேணாம், இவளால தான் எல்லாம், நீங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பண்ணி, உங்க பொண்ணோட வாழ்க்கையை மட்டும் பார்க்க வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம என் பையன் வாழ்க்கையில நீங்க தலையிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அவங்கள பத்தி எல்லாம் அப்படி பேசாத, உண்மை எதுன்னு தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்டா, பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னு சொல்ல, நான் எதை நினைச்சு வருத்தப்பட வேணாம், என் பையனோட வாழ்க்கையில இவ வந்துட்டா, இனி இதுவே எனக்கு பெரிய வந்துட்டு தண்டனை, இதுக்கு மேல ஒண்ணு வேற நான் அனுபவிக்கணுமா, என் புருஷன் வந்துட்டு இப்போ வாழ்வா சாவான்ற கட்டத்துல இருக்காரு, அதுக்கெல்லாம் காரணம் இவ தான், வீட்டுக்குள்ள வந்தா எல்லாத்தையும் வந்துட்டு பிரிச்சுட்டா, 20 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அம்மா என்னத்தை செஞ்சு குடும்பத்தை அவமானப்படுத்தினாலும் இப்போ அதே நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டா, இந்த வீடே செதஞ்சு போயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்ல, இந்த குடும்பம் இப்போ நல்லா இருக்கிற காரணம் மாயா தான், மாயா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு பண்ணியிருக்கா அதெல்லாம் நினைச்சு பாருங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, அண்ணி எனக்கு இன்னும் ஒன்று புரியவே இல்லை, நீங்க ஏன் மாயாக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, அவ தானே அவ பண்ண தப்ப வாயால ஒத்துக்கிட்டா, அப்படி இருந்து நீங்க ஏன் மாயா பக்கமே நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. வேணாம் பெரியமா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா தடுக்கிறாங்க. உடனே கோவிலில் வச்சு மாயா சத்தியம் வாங்கியிருப்பாங்களா, அதான் யோசித்து பார்த்துட்டு ஐயோ இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததுமே ரகுராம் வந்துட்டு போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட சொல்றாங்க. பத்மா நீ இனிமே இந்த வீட்டில் இருக்க வேணாம், உன் பையனையும் அவன் கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்திருக்கால அவளையும் வந்துட்டு கூப்பிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்ல, அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, போயும் போய் அவளுக்காக சொந்த தங்கச்சி என்ன வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமா உன்னைத்தான் சொல்றேன், வீட்டை விட்டு வெளியில போயிடு, இனிமே நீங்க இங்க இருக்க வேணாம், பண்ண வீட்டுல போய் இருங்க, நீங்க யாருமே இங்க இருக்கக்கூடாது, இந்த இவ மக மகன் சொல்லி என்னை வந்துட்டு ஏமாத்தினால இவ வந்துட்டு என் கண்ணுலே படவே கூடாது, இவ பண்ணது தப்பு கிடையாது, நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்ல, எங்க அப்படிலாம் பண்ணாதீங்கங்க ப்ளீஸுங்க, அவ இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழுகுறாங்க. ஜானகி நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் முடிவெடுத்துட்டேன், மகன் சொல்லி என்னை இவன் ஏமாத்திட்டான், மகன் சொல்லி இவன் ஏமாத்திட்டான், இவங்க ரெண்டு பேருமே என் கண்ணிலே படவே கூடாது அப்படின்னு சொல்ல, அம்மா பாருமா நீயாவது சொல்லுமா, அண்ணன் அவளுக்காக எங்களை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாமா, ஏம்மா நீ ஏன் சொல்ல அப்படின்னு சொல்ல, ரகு கொஞ்சம் யோசித்து பாருப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இவ வந்துட்டு இருந்தாலே எனக்கு வந்துட்டு பழைய ஞாபகம்லாம் வந்துக்கிட்டே இருக்கு, பெரியப்பா பெரியப்பா நீ எப்படி வந்துட்டு என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா, பெரிய நம்பிக்கை துரோகமே பண்ணிட்டாமா, நான் எனக்கு அடுத்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு இவளை தான் அடுத்து நிர்வாகம் பண்ற அளவுக்கு நான் கொண்டு வந்தேன், ஆனா இப்பேற்பட்ட தப்பு பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை, எல்லாமே இவளுக்கு தான் தெரியுன்ற மாதிரி எப்படி பண்ணிட்டா பாருங்க அப்படின்னு சொல்ல, ரகு எடுத்த முடிவு சரிதான் பத்மா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சீனு பார்த்தேல இப்போ உனக்கு நிம்மதி தானே பாரு, இவளால் நம்ம வந்துட்டு நடுத்தருவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம், நமக்குன்னு நீ யாருமே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்ல ஜானகி வந்துட்டு ஏங்க மாயா நம்ம வீட்டுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கா அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவள் வந்துட்டு நமக்கு கெட்டது நினைக்க மாட்டாங்க, இவளோட முகத்தை பாருங்க, அம்மா இல்லாத பிள்ளைங்க, நம்மளை விட்டு அவளுக்கு வேற யாருங்க இருக்கா, ப்ளீஸுங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஜானகி நான் தான் சொல்கிறேன்ல, இந்த குடும்பத்தை இவ்வளோ நாள் நீ கட்டி காத்தது உண்மைனா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த கல்யாண உறவு உண்மைனா, இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் எடுக்கிற முடிவுக்கு நீ வந்துட்டு குறுக்கால வந்து நிற்காத அப்படின்னு சொல்ல, ப்ளீஸுங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, மாயா எது பண்ணாலும் இந்த வீட்டோட நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதை நீ என்ன நம்புறியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க நான் நம்புறேன், அவள் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தாங்க இது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, அதை நீ வேணா நம்பு, நான் நம்ப தயாரா இல்லை, இவ எல்லாரையும் கிறுக்காக்கிக்கிட்டு இருக்கா, இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு, இவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்துட்டு கத்துறாங்க. ஜானகி வந்துட்டு எங்க புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸுங்க, மாயா இங்கே இருக்கட்டும், அவள் வந்துட்டு ஒரு காரணத்துக்காண்டி தாங்க இதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்ல, அவள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் தான் சொல்கிறேன்ல, என் முடிவுக்கு யாருமே வந்துட்டு ஊடால வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, எங்க நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஜானகி சொல்ல, முதல்ல நான் சொல்றதை நீ கேளு, நான் எடுத்த முடிவு இதுதான், இனிமே இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நம்பிக்கை வச்சவங்க எல்லாம் வந்துட்டு இப்படி துரோகம் பண்றாங்க, இவளை பார்த்தாலே எனக்கு வந்துட்டு என் மக வாழ்க்கை பாலானதான் வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு இருக்கு, இவளை பார்க்குற அந்த இடத்துல கூட என் மகளை நான் கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ரகுராம் ஃபீல் பண்றாங்க. இதான் என் முடிவு, இவங்க வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி, நீ எடுத்த முடிவு சரிதான்ப்பா, இதை ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. ஏம்மா டக்குன்னு வந்துட்டு ஜானகி சொல்றாங்க, இல்லைங்க நீங்க எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகிவும் பெரியம்மா அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா எவ்வளவோ சொல்ல, இல்லை மாயா நீ அமைதியாரு, நீங்க எடுத்த முடிவு தப்புங்க, மாயா எங்கேயும் போக மாட்டா, அவ இங்கே தான் இருப்பா, இந்த வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரியே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இத்தனை நாள் வந்துட்டு ரகுராம் என்ன சொன்னாலும் சரின்னு தானே கேட்டுட்டு இருப்பாங்க, என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவே வந்துட்டு பெரியம்மா வேணாம் பெரியம்மா வேணாம் பெரியம்மா, நான் என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ வந்துட்டு செய்கை செஞ்சு காமிக்கிறாங்க. ஆனால் மாயா வந்துட்டு எங்கேயுமே போக மாட்டா, இங்கே தான் இருப்பா, அப்படி அவள் போனான்னா நானும் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல எல்லாமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.